முருகா சரணம். நாவில் சரஸ்வதி நற்றுணையாக காக்க காக்க கனகவேல் காக்க. நான் அனிதா பேசுகிறேங்க, யூகேலேருந்து. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இ- இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பயங்கரமான ஒரு மிராக்கிள்ங்க. மொதல் வந்து இது போட்டால் நீங்கள் எல்லாரும் என்ன நினைப்பீங்க? அஹ் இதுக்கு வந்து ஏதாவது கமெண்ட்ஸ் வந்து வேறு மாதிரி வந்துருமா, என்ன சும்மா கதை விடுறீங்க இப்படியெல்லாம் சொல்லிடுவாங்களோன்னு ரொம்ப யோசித்தேன். ஆனால் ச எனக்கு அதோட உண்மைத்தன்மை தெரியும். எனக்கு ரொம்ப தெரிஞ்சவங்களுக்கு நடந்த இந்த விஷயம் இது. அதே மாதிரி இது சம்மந்தப்பட்ட ஆடியோ கிளிப்பிங் எல்லாத்தையுமே நான் கேட்டுட்டு அதுக்கப்புறமா தான் இதை கண்டிப்பாக போடணும் அப்படின்னு சொல்லி முடிவுக்கு வந்தேன். ஆனால் அந்த ஆடியோ கிளிப்பிங்கெல்லாம் நம்ம வந்து போட முடியாது. ஏன்னா இது ரொம்ப சென்சிட்டிவான ஒரு விஷயம் இது. அதை வந்து நம்ம சில பேர்த்த வந்து அப்படி நம்ம பகிரங்கமாக ஒரு சோஷியல் மீடியாவில் நம்ம போட முடியாதுங்க. அதனால் நானே எக்ஸாக்டாக என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். கிட்டத்தட்ட ஒரு படம் பார்த்த எஃபெக்டில் தாங்க இருந்தது. கேட்டுட்டு நான் வந்து சீரியஸாக சொல்கிறேன், தூக்கி வாரி போட்டுருச்சு எனக்கு. எனக்கு இந்த இந்த எல்லைக்கெல்லாம் முருகர் போவார் அப்படின்னு நினைக்கவே இல்லைங்க. நிஜமாவே அவர் பக்தர்களை காப்பாற்ற எந்த எல்லைக்கு வேணால் போவார். இப்போ நமக்கு எல்லாருக்கும் நிறைய பிரச்சனை இருக்குது. எல்லாருக்கும் உடனே ஒரே நாளில் சரியாயிடுதா அப்படின்னா கண்டிப்பாக இல்லை. எனக்கும் தான் ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்குது. என் லிஸ்ட்டு போட்டால் பெருசாக போயிட்டே இருக்கும். ஆனால் நம்மகிட்ட இருக்கிற ஒரே விஷயம் முருகர் நம்மகிட்ட இருக்காரு அப்படிங்கிற நம்பணும் அப்படின்னா அந்த பிரச்சனைகளை வந்து நம்ம பார்க்கறதுக்கு அவர் ஒரு தைரியத்தை கொடுப்பாரு. ஏதோ ஒரு நாள் கண்டிப்பாக அவர் அதை சரி பண்ணுவார் அப்படிங்கிற நம்பிக்கை உங்களுக்கு எந்த மிராக்கள் நீங்கள் கேட்கறனால வரும். ஓகே, இப்போ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத முத பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது மாதிரி உங்களுக்கு ஒரு உண்மையான உலகத்தில் நடக்கிற ஒவ்வொரு மூலையிலேருந்து ந நடக்கிற அதிசயங்கள் எல்லாம் நம்ம சேனல் வழியாக வந்து போட்டுட்ருக்கோம். அதனால் வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, இது வந்து நடந்தது இந்தியாவிலோ அல்லது தமிழ்நாட்டிலோ இல்லை, இது வெ வெளிநாட்டில் நடந்ததா. என்ன நாடு அப்படிங்கிறத நான் சொல்லலை இப்போதைக்கு. என்ன ஆச்சு, நம்ம சகோதரி, எனக்கு அவங்கள வந்து நம்ம சேனல் வழியாக தான் தெரியும். ஒரு ரெண்டு மூணு மாதமாக நாங்கள் ரெகுலராக வந்து காண்டாக்டில் இருக்கோம். அவங்க murugan மேலே பார்த்தீங்கன்னா ரொம்ப டீப்பான ஒரு கனெக்ஷன், ரொம்ப தீவிர பக்தி. காலையில் வந்து பிரம்மமுகூர்த்த பூஜை பண்ணுவாங்க, siddhar வழிபாடு பண்ணுவாங்க, மெடிடேஷன் பண்ணுவாங்க. அது மூலமாக murugan கிட்ட வந்து ரொம்ப கனெக்ட் ஆக ரொம்ப ட்ரை பண்ணுவாங்க. இவங்க வீட்டில் வந்து பெரிய பெரிய அதிசயங்கள்லாம் நடக்கும். ஏன்னா அவங்க கிட்ட வந்து அவ்வளோ ஒரு தூய்மையான பக்தி இருக்கும். சின்ன வயசுலேருந்தே ஆன்மீகத்தில் நாட்டம் இருக்கிறவங்க. எதுக்கு இதெல்லாம் நான் சொல்கிறேன்னா இவங்களை பற்றி, இப்போது நீங்கள் இந்த கதையை கேட்டுட்டு இது ஏன் எனக்கு நடக்கலை அப்படின்னு சொல்லி நீங்கள் கே கேட்குறக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஏன்னா இப்போ அந்த கேள்வி எனக்குமே இருக்கும், இப்படி ஒரு விஷயம் நமக்கு நடக்காதா அப்படின்னு சொல்லி அந்த ஏக்கம் எனக்கும் இருக்குது. ஆனால் இவங்களோட பேக்ரவுண்ட் ஏன் சொல்கிறேன்னா, இவங்க எந்த அளவுக்கு டீப்பாக இருந்தால் இந்த ஒரு விஷயம் நடக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதுக்காக தான். இப்போது சகோதரியோட கதை என்னென்னா, அவங்க வந்து ஒரு வாடகைக்கு ஒரு வீட்டில் குடியிருக்காங்க. அந்த வீட்டில் ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் முன்னாடி தண்ணி வந்து அந்த ப்ளம்பிங் லைனில் தண்ணி வந்து லீக் ஆகுது. அது ஏதோ ஒரு ரிப்பேர் ஆயிடுச்சு. அங்கே இப்போ ஜென்ரலாகவே பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு சின்ன சின்னதாக பெருசாக கார்லேயோ வீட்லேயோ நீங்கள் வந்து ரிப்பேர் ஒர்க் வந்துச்சுன்னா செலவு வந்து நம்ம ஊரை விட பல மடங்கு அதிகமாக இருக்குங்க. பத்து மடங்கு இருபது மடங்கு கூட அதிகமாக இருக்கும், ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால என்னென்னா சில விஷயங்கள் நீங்கள் வந்து இப்போ வீட்டில் பிரச்சனைனா வீட்டு ஓனர் தான் இங்கே சரி பண்ணணும், அந்த மாதிரி சூழ்நிலை தான் இருக்கும். அதனால இவங்க வந்து வீட்டு ஓனர்கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க, இது மாதிரி தண்ணி லீக் ஆகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு மாதம் ரெண்டு மாதம் வந்து பார்த்தாச்சு, அவங்க வந்து அதை சரி பண்ணுற மாதிரி தெரியல. அதனால் சகோதரிக்கு என்ன ஆகுதுன்னா மாதம் மாதம் வந்து ரொம்ப இந்த பில் வந்து அதிகமாகிட்டே வருது, தண்ணி பில் அதிகமாகிட்டே வருது. அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இந்த மாதம் பில் வந்தோடனே போயிட்டு ஓனர்கிட்ட சொல்லி, எனக்கு இந்த மாதிரி தண்ணி பில் அதிகமாக வருது, நீங்கள் எப்போ சரி பண்ண தர போகிறீங்க அப்படின்னு சொல்லி, நீங்கள் இந்த மாதம் பில்லை வந்து நீங்கள் வேணால் அப்போ கட்டிக்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. அதுக்கு அவர் ரியாக்ட் பண்ண விதம் பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமாக இருந்திருக்கு. அதாவது கண்டபடி பேசிட்டாங்க, ரொம்ப ஹர்ட் ஆகிற மாதிரி, ரொம்ப மனசு நொந்து போகிற மாதிரி அவங்கள வந்து பேசிட்டாரு ஓனர். அதாவது இது ஒரு சின்ன விஷயந்தான், நான் அவரோட பேசியிருக்க வேண்டியதெல்லாம், பட் இது ஒரு இது ஒரு சான்ஸாக எடுத்துகிட்டு அவர் ரொம்ப பேசிட்டாரு. இவங்களுக்கு அதை தாங்கவே முடியல. இவங்க உடனே வீட்டுக்கு ஓடி வந்துட்டாங்க. வந்துட்டு இவங்களுக்கு வந்து என் சகோதரிக்கு அம்மா அப்பா கிடையாது, கூட பிறந்தவங்க அப்படின்னு கான்டாக்டில் கிடையாது. அதனால் வந்து இவங்க இவங்களுக்கு இருக்கிற அம்மா அப்பா எல்லாமே க முருகர் தான். அதனால் முருகர்கிட்ட போய் அவர் காலடியில் உட்காந்து கண்ணீர் விட்டு அழுதுருக்காங்க. எனக்கு யார் இருக்கா சொல்லு, நீ தானே இருக்க, எனக்கு அம்மா அப்பா இருக்காங்களா, நான் போய் சொல்கிறதுக்கு எனக்கு யார் இருக்காங்க, எனக்கு நீ தானே இருக்க முருகா, ம் எனக்கு இப்படி என்னை வந்து அவமானப்படுத்துகிறாங்க, இங்கே நான் என்ன தப்பு பண்ணேன், என் தப்பு இங்கே எதுவுமே இல்லையே அப்படிங்கும்போது எதுக்கு அவர் அப்படி பேசினாரு அப்படின்னு சொல்லி இவங்க மனசு விட்டு அழுதுருக்காங்க. இது வந்து நடந்தது. இவங்க கண்ணீர் விட்டு அழுதது காலையில், ஒரு நாள் காலையில் அழுதுருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க ஆஃபீஸ் போயிட்டாங்க. அவங்களுக்கு அந்த மனசு வந்து பாரமாகவே இருந்திருக்கு. அவங்களால இந்த சம்பவத்தை வந்து மறக்கவே முடியல. நம்ம எல்லாருக்குமே இது இருக்கும் இல்லைங்களா, தப்பு நம்மக்கிட்ட இல்லாத போது ஒருத்தங்க அவமானப்படுத்துகிறாங்க அப்படின்னா அது ரொம்ப கஷ்டமாக தானே இருக்கும். அது மாதிரி அவங்களுக்கு இருந்திருக்கு. ஆஃபீஸ் முடிஞ்சு சாயந்தரம் வந்ததுக்கப்புறமா தான் ஒரு தகவல் இவங்களுக்கு வருது. என்னன்னா இவங்களோட வீட்டு ஓனரை காணோம், காணாமல் போயிட்டாரு. ஒரே நாள் காலையில் இருந்திருக்காரு, சாயந்தரம் வரும்போது இல்லை. இவங்களுக்கு என்னன்னு தெரியல. இதுக்கப்புறம் ஃபர்தராக யாருக்கும் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு யார் யாருக்கிட்டருந்தும் எந்த தகவலும் வரல ஆக்சுவலாக. அதுக்கப்புறம் அடுத்த நாள் இவங்களுக்கு ஒரு ஃபோன் கால் வந்திருக்கு. அது வந்து இவங்களோட ஹவுஸ் ஓனரே தான், அவரே தான் கால் பண்ணி பேசி என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. அதில் ஒரு பகுதி ஆடியோ கிளிப்பிங் எங்கிட்டயே இருக்குங்க, நானே கேட்டேன். அது வந்து நம்ம கண்டிப்பாக சேனல்லலாம் போடக்கூடாது, அதை நம்ம பகிரங்கப்படுத்தும் உரிமை நமக்கு கிடையாது, அதனால நான் போடலைங்க. என்ன ஆச்சு அப்படின்னா, அவர் வீட்டில் இருக்கும்போது ஒரு ஆறு பேர் வீட்டுக்கு வந்திருக்காங்க. ஆறு பேர் வீட்டுக்கு வந்து இவரை கடத்திட்டு போயிட்டாங்க.
நம்ப முடியுதா உங்களால்? ஆறு பேர் வந்திருக்காங்க. ஆறு பேர் வந்து இவரை கடத்திட்டு போயிட்டாங்க. இவர் கடத்திட்டு போகும்போது வீட்டில் இருக்கிற சில பொருள்களையும் சரி, அதே மாதிரி இவரோட வீட்டில் ஒரு முருகர் சிலை வச்சு வழிபாடு பண்ணிட்டு இருந்திருக்காரு. இங்கே நம்ம நோட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம், அந்த ஹவுஸ் ஓனரும் முருகர் பக்தர் தான். ஸோ அந்த முருகர் சிலைக்கு இவர் என்ன பண்ணியிருக்காரு, தங்க செயின் வந்து ஒன்று போட்டு வச்சிருக்காரு. அப்போ வந்தவங்க அந்த முருகர் சிலையும் அந்த தங்க செயினோடு சேர்ந்து அதையும் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இப் போன இடத்துல இவர் ஒரே நாள்லாம், ஆனால் எப்படின்னு தெரியல, எப்படியோ அவர் வந்து தப்பிச்சு வந்துட்டார். அவர் வந்ததுக்கு அப்புறமா உடனடியாக அவருக்கு என்ன நடந்ததுன்னு புரிஞ்சிருச்சு. வந்தவர் உடனே சகோதரிக்கு கால் பண்ணி இது மாதிரி நடந்ததெல்லாம் சொல்லி அவர் சகோதரிக்கிட்ட மன்னிப்பு கேட்டிருக்காரு. அவர் சொல்லியிருக்காரு, நான் போன இடத்துல என் உயிர் மட்டும் இருந்தால் போதும் அப்படின்னு என்னை நினைக்க வச்சுட்டாங்க. உயிர் தப்பிச்சு வந்ததே எனக்கு பெருசுன்னு சொல்லி நான் எப்படியோ வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி இந்த இந்த ஏன் இது நடந்துச்சு என்னங்கிறது எனக்கு நல்லா புரியுது அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்டிருக்காரு. அது இதெல்லாம் வந்து ஒரு எவ்வளோ பெரிய கதை. ஆனால் இதெல்லாம் அவர் வாயாலேயே சொல்லி அந்த கதையை தான் இப்போ வந்து நம்ம பேசிகிட்டு இருக்கோம். இது நமக்கு உள்ளங்கை நெல்லிக்கனி மாதிரி தெள்ள தெளிவாக தெரியுது என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிறது. வந்தது ஆறு பேர், கடத்தினது இவரை, இவர் மட்டும் இல்லாமல் சில பொருட்களும் போச்சு, அதே மாதிரி முருகர் சிலையும் போச்சு, அதில் இருந்த தங்க சங்கிலியும் போச்சு. அப்படின்னா முருகர் இவரை விட்டு போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. ஆக்சுவலாக அவர் வந்து இவருக்கு மிகப்பெரிய ஒரு பாடத்தை வந்து கற்பிச்சு கொடுத்துட்டாரு. இதில் ரெண்டு மூணு விஷயம் நம்ம நோட் பண்ண வேண்டியது இருக்குங்க. அதாவது ரெண்டு பேருமே முருகர் பக்தராக இருந்தால் கூட எங்கே நியாயமும் தர்மமும் இருக்குதோ அங்கே தான் முருகர் இருக்கார் அப்படிங்கிறது நமக்கு புரியுது. போன மாதம் என்கிட்ட கமெண்ட்ல வந்து ஒருத்தங்க கேட்டிருந்தாங்க, ரெண்டு பேரும் முருக பக்தராக இருந்து ரெண்டு பேரும் வெவ்வேறு விதமான ஆசைகளை கோரிக்கை வைத்தா என்ன பண்ணுவார் அப்படின்னு சொல்லி எனக்கு கேட்டிருந்தாங்க. அப்போ நான் வந்து இதே பதில் தான் சொன்னேன், எங்கே தர்மம் இருக்குதோ அங்கே தான் அவர் நிற்பார். ஏன்னா ஒரு ஒரு கே கோர்ட்டில் கேஸ் போடுறோம், அதில் ரெண்டு பேருமே முருகர் பக்தராக இருந்தால் எப்படி இருந்தாலும் வந்து எங்கே நியாயம் இருக்கோ அங்கே மட்டும்தான் தீர்வு கிடைக்க போகுது. அதே தான் எல்லா விஷயத்துலையும். இதுதான் அவங்களுக்கு சொல்லியிருந்தேன், இங்கேயும் அதுதான் நடந்திருக்கு. அதே மாதிரி இன்னொரு விஷயம் நோட் பண்ணிங்கன்னா, இந்த ஹவுஸ் ஓனர் வந்து இப்போது அவங்கள கண்டுபிடிச்சி அவங்ககிட்ட இருக்கிற பொருட்களை மீட்கிறதுக்காக என்ன வந்து என்ன ஒரு இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சகோதரிகிட்டே கேட்டிருக்காரு. அவங்க வந்து இவங்களுக்கு தெரிஞ்ச மிக சக்தி வாய்ந்த ஒரு siddhar, அவங்களோட வழியாக நம்ம இது கேட்கலாம் அப்படின்னு சொல்லி சகோதரி தான் இப்போ ஹெல்ப்பும் பண்ணிட்டு இருக்காங்க. இது இந்த இடத்துல தாங்க இந்த மாதிரி விஷயங்கள் தான் வந்து கடல் கடவுளின் கருணை வந்து மிக எளிதாக கிடைக்கும். சகோதரி அவமானப்படுத்தி இவ்வளோ பெரிய விஷயம் நடந்ததுக்கு அப்புறமா கூட சகோதரி தான் இப்போ கூட அவங்களுக்கு உதவி புரிஞ்சிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி உள்ளத்துக்கு கடவுள் வந்து ஒட்டிமையாயிருவார் அப்படின்னு சொல்லணும். கண்டிப்பாக எங்கே கருணை இருக்கோ, எங்கே உதவும் மனப்பான்மை இருக்கோ, எங்கே மற்றவர்களுக்காக சிந்திக்கும் ஒரு மனது இருக்கோ அங்கே வந்து கண்டிப்பாக கடவுள் கண்டிப்பாக குடியிருப்பார் அப்படிங்கிறது ஒரு நிஜம். அதே மாதிரி இன்னொரு விஷயம் நம்ம என்ன இங்கே நோட் பண்ண வேண்டியது இருக்குது அப்படின்னா, நம்ம பக்தி எந்த அளவுக்கு உண்மையாகவும் ஆழமாகவும் இருக்கிறதோ அந்த அளவுக்கு நமக்கு அப்படியே கடவுள்கிட்ட இருந்து உடனடியாக பதில் கிடைக்குது. இப்போ இதே விஷயம் நமக்கு நான் இதே விஷயம் நமக்கு நடந்திருந்தா நமக்கு இதே மாதிரி முருகர் பண்ணியிருப்பாரா அப்படின்னா தெரியல. ஏன்னா சகோதரோட பக்தியின் ஆழ அவ்வளோ ஆழத்தில் வந்து அவங்க விட்ட கண்ணீருக்கு உடனடியாக பதில் கிடைத்தது அப்படின்னா அவங்களோட பக்தியின் ஆழம் வந்து நமக்கு நல்லா தெரிஞ்சிருக்கணும். இந்த விஷயம் நம்ம இங்கே நோட் இங்கே நீங்கள் நல்லா நோட் பண்ணிக்கோங்க.
பண்ணணும்.
இதெல்லாம் புராண காலத்தில் அந்த காலத்தில் இந்த மாதிரி கதைகள்லாம் நடந்து நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், படங்கள்லையும் பார்த்துருக்கோம், இது மாதிரி அடியவர்கள் சொல்லியும் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் இந்த மாதிரி கதைகள் இந்த கலிகாலத்துலேயும் உலகத்தில் எங்கோ ஒரு மூலையில், தமிழ்நாட்டில் மட்டும் இல்லைங்க, உலகத்தில் எங்கோ ஒரு மூலையில் இந்த மாதிரி விஷயங்கள் இன்னும் நடந்துட்டுருக்கு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா அவங்களோட மனசு, அவங்களோட பக்தி, அந்த பக்தியின் ஆழம். அதே மாதிரி சகோதரிக்கு நிறைய உதவும் மனப்பான்மை, மற்றவங்களுக்காக வேண்டுது வேண்டுறது, அதே மாதிரி மற்றவங்களுக்காக உடனே மனமிறங்கி கண்ணீர் வடிக்கிறது, இது மாதிரி அவங்களோட மற்ற குணங்கள் எல்லாமே நிறைய தெய்வ குணங்கள் அவங்ககிட்ட அதிகமாக இருக்கும். தெய்வ குணங்கள் அதிகமாக இருக்கிற இடத்துல கடவுள் வந்து உடனடியாக அந்த கருணை உள்ளத்தை காட்டி உடனே பதில் சொல்கிறார் அப்படிங்கிறதுல இது நமக்கு எல்லாரும் நம்ம எடுத்துக்க வேண்டிய இது ஒரு ஒரு பாடங்க. இதை நம்ம ரொம்ப கேள்வி கேட்காம இப்படி கூட நடக்கும் நம்புற மாதிரியே இருக்குது அப்படின்னு நமக்கு யோசிக்காம இதில் இருந்து நம்ம என்னெல்லாம் எடுத்துக்கணும் அப்படிங்கிறது தான் ஒவ்வொரு மிராக்கள்லேருந்து ஒரு விஷயம் நம்ம வந்து கண்டிப்பாக எடுத்துக்கிற மாதிரி இருக்குது. இதிலிருந்து இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் நம்ம மனசில் எடுத்துக்கணும். அதே மாதிரி நம்ம பிரச்சனைகள் வந்து சரியே ஆகாது, நம்ம வேண்டிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான் அப்படின்னு நினை நினச்சிட்டு அவங்களோட நம்பிக்கையை மட்டும் விட்டுறாதீங்க. என்ன காலத்தில் முருகர் எந்த மாதிரி பதில் தரணுமோ அப்படி கண்டிப்பாக கொடுப்பார். நம்ம பிரச்சனையை வந்து அவருக்கு சரி பண்ண ஒரு கண நேரம் போதாது, ஒரு இப்படின்னு கண்ணை மூடி முழிக்கிறதுக்குள்ளே சரியாகலாம். ஆனால் அதுக்குன்னு ஒரு நேரம் வரணும். நம்மளுடைய பக்தியின் ஆழமும் நம்மளோட பக்தியின் உண்மையும் அதிகமாக இருக்கும் பட்சத்தில் அந்த நேரம் நமக்கு சீக்கிரமாகவே வரும். அதனால் நம்பிக்கையோடு இருங்க. இந்த மிராக்கள் உங்களுக்கு மட்டும் இல்லை, ஆக்சுவலாக இந்த மிராக்கள் எனக்கும் ஒரு மிகப்பெரிய லெசன் தான். இது எல்லாமே நானும் மனசில் எடுத்துகிட்டு என்னோடய பிரச்சனைக்கும் வந்து எல்லாத்துக்கும் கண்டிப்பாக சரியான டைமில் வந்து முருகர் பதில் சொல்வார். நம்மையும் நமக்காகவும் அவர் எந்த எல்லைக்கு வேணால் போவார் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கும் இப்போது ரொம்ப இருக்குது, அதிகமாயிடுச்சு இதை கேட்டதுக்கப்புறமா. ஸோ கலிகாலத்தில் இருந்தால் கூட நம்மளால் மற்ற தீயவர்களிடந்து நம்மளை காப்பாற்றிக்க முடியும். அதுக்கு வேணுங்கிற ஒரு விஷயம் முருக பக்தி. நீங்கள் எந்த சாமியை கும்பிட்ற மாதிரி இருந்தாலும் சரி, முருகர் மட்டும் இல்லை, எந்த சாமியை நீங்கள் கும்பிட்ற மாதிரி இருந்தாலும் சரி, நம்பிக்கையோட அவங்கள உங்களை சுற்றி மனசார ஒரு அரண் மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக அந்த அரணை தாண்டி யாரும் உங்களை வந்து எந்த தொந்தரவும் பண்ண முடியாது. எல்லா பிரச்சனைகளும் ஒரு காலத்தில் உங்களை விட்டு கண்டிப்பாக ஓடியே போயிடும். இதுதான் நம்ம இந்த இந்த சம்பவத்துலேருந்து எடுத்துக்க வேண்டியது. இது கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். எனக்கு ரொம்ப ஆடி போன ஷாக்கான மிராக்கல் இது. அதனால் இந்த வீடியோவுக்கு கண்டிப்பாக ஒரு லைக் போடுறது தப்பே இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்குற வரைக்கும் முருகா சரணம்.